theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு. குயிலின் குரல். தூரத்தே அரண்மனையில் துந்துபிகள் முழங்க, வீதியில் தோரணங்கள் காற்றிலாடி வரவேற்பு கூற, முன்னும் பின்னும் பக்கப்பகுதிகளிலும் குதிரை வீரர்கள் சாரி சாரியாக அணிவகுத்து காவல் புரிந்து வர, பெரும் புரவிகளால் இழுக்கப்பட்ட அழகிய ரதத்தில் வெகு கம்பீரமாக அமர்ந்து சென்றவனை கண்டதுமே தமிழகத்தின் தலைவிதியை நினைத்து கவலைக்கு உள்ளான சமணடிகள் பசுபதி மடத்துக்கு எதிரில் நின்ற வண்ணமே யோசனையில் ஆழ்ந்த சமயத்தில் தம்மை தொட்டு அழைத்தவனை கண்டதும் பெரும் ஆச்சரியத்தை அடைந்தாரானாலும் அதை வெளிக்கு காட்டாமலும் அவன் செய்த எச்சரிக்கையை பின்பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமலும் அவனை பின்தொடர்ந்து மௌனமாகவே சென்றார். வெளிக்குத்தான் அடிகள் மௌனமாகவே நடந்து சென்றாரே ஒழிய அவருடைய உள்ளத்தில் எண்ணங்கள் பல எழுந்து தாண்டவமாடியதன்றி சிந்தையிலும் கணக்கற்ற கேள்விகளும் பதில்களும் மோதி மோதி பெரும் இரைச்சலை கிளப்பிவிடவே பெரும் விவாத புயலில் சிக்கி தவித்தார் கருவூர் சமணமடத் தலைவர். ரதத்தில் அத்தனை கம்பீரத்துடன் அமர்ந்து சென்றவன் சேர மன்னன் பெருஞ்சேரலாதன் என்பதை பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொண்டாலும் இருங்கோவேளுக்குச் சேரனும் பாண்டியனும் உறுதுணையாக நிற்பது உலகமறிந்ததுதான். இருப்பினும் இதுவரை இவ்வளவு பகிரங்கமாக சோழ மன்னன் குலைஞனான இருங்கோவேளிடம் தமிழக மன்னர்கள் கலந்ததில்லையே. அப்படியிருக்க பெருஞ்சேரலாதன் எப்படி இவ்வண்ணம் உறையூர் போந்தான்? இருங்கோவேளுக்கும் தனக்கும் உள்ள உடன்பாடு இனி ரகசியமாயிருக்க தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டானா? அப்படியானால் போர் இனி துவங்குவது நிச்சயம். துவங்குவதானால் எப்பொழுது துவங்கும் என்று தம்மைத்தாமே கேட்டுக்கொண்ட சமணடிகள், ஆனால் போர் விளைவிப்பது அத்தனை சுலபமா? இதற்கு சேரநாட்டு அமைச்சர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டாமா? அமைச்சர்கள் ஒப்புக்கொண்டாலும் புலவர்கள் அனுமதி கிடைக்குமா? பெருஞ்சேரலாதன் புலவர்களால் மதிக்கப்பெற்றவனாயிற்றே. இதுவரை புகழ்பாடிய புலவர்கள் இனி வசைபாடுவதை சகிக்க மாட்டானே சேரமன்னன். அப்படியிருக்க எந்த துணிவுடன் உறவாட வந்தான் என்றும் உள்ளூர பேசிக்கொண்டார். இப்படியெல்லாம் சேரமன்னன் குணங்களை பற்றி எண்ணமிட்ட அடிகள் குறைகளையும் ஆராயத் துவங்கி, எத்தனை நல்லவனாயிருந்தாலும் சேர மன்னன் எடுப்பார் கைப்பிள்ளை. ஆகையால் சோழர்களை வென்று குணபுலத்தில் தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முயலும் பாண்டியனின் கைப்பாவையாக இயங்கக்கூடியவன். ஆமாம், நானே கவனித்தேனே, ரதத்தில் அத்தனை கம்பீரமாக அமர்ந்திருந்த சமயத்திலும் அவன் முகத்தில் எத்தனை தூரம் கவலை படர்ந்து கிடந்தது. ஏதோ வேண்டா வெறுப்பாக அதிக வற்புறுத்தலின் மேல்தான் சேரமன்னன் இப்படி பகிரங்கமாக சோழர் தலைநகரில் புகுந்திருக்கிறான். ஆனால் வற்புறுத்தியவன் பாண்டியன் தானா அல்லது வேறு யாராவது துன்மந்திரியா என்று மீண்டும் உள்ளத்தில் கேள்விகளை நிரப்பிக்கொண்டு தம்மை அழைத்துச் சென்றவனை பின்பற்றி நடந்தவர் உறையூர் எல்லைக்கு வந்தது மீண்டும் ஒரு முறை திரும்பி சோழர்களின் அந்த மாபெரும் தலைநகர் மீது கண்களை ஓட்டினார்.
உயர் தூண்களில் எண்ணெய் விட்டு ஏற்றப்பட்ட வெண்கல விளக்கு சாரிகளாலும் வீதி மூலைகளில் ஸ்தம்பங்களின் உச்சியில் செருகப்பட்டிருந்த பெரும் பந்தங்களாலும் பொன்னிற ஒளி பெற்று கிடந்த அந்த மாநகர் அடிகளின் கண்களை பறித்தது, கருத்தையும் கவர்ந்தது. அதிவீரனும் அன்பே உருவானவனுமான இளஞ்சேட்சென்னி உறைந்த பெருமாளிகையிலும் அதை சுற்றி எழுந்த மதில்களிலும் கூட அன்று தீபாலங்காரம் பலமாக இருந்ததை கவனித்த அடிகள், அந்த அரண்மனையில் இப்பொழுது இருப்பவன் கொலைகாரனான இருங்கோவேள் அல்லவா என்று நினைத்து ஆயாச பெருமூச்செறிந்தார். அந்த ஆயாசத்தில் தானும் கலந்து கொள்பவனைப் போல உறையூரை அணைத்து ஓடிய பொன்னியும் தனது நீரோட்டத்தில் உஸ் என்ற சத்தத்தை எழுப்பிக் கொண்டிருந்தாள். பொன்னியின் கரையில் இருந்த கனிமரங்களும் புஷ்பச் செடிகளும் சோழர் பெருமகனான இளஞ்சேட்சென்னியை அழித்துவிட்டு அதே ஊரில் உறையும் இருங்கோவேளுக்கு இடம் கொடுத்த அந்த மக்களுக்கு நாமேன் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தங்கள் கிளைகளில் இருந்த பழுத்த கனிகளையும் புஷ்பங்களையும் பொன்னியிடம் ஒப்படைத்துவிடவே அன்னை பொன்னியும் அவற்றை தன் மடிக்குள் மறைத்து கொண்டாள். உறையூரின் எல்லைப்புறத்தில் காவிரி கரையில் நின்று இவற்றையெல்லாம் கவனித்த சமண அடிகள் தமது சிந்தனைகளை ஒருபுறம் ஒதுக்கி கொண்டு தம்மை அழைத்த மனிதன் பின்னாலேயே சென்றார். உறையூரின் பெரு வீதிகளை கடந்ததும் பக்கத்தோப்புகளில் இறங்கிய அந்த மனிதன் இரண்டு மூன்று தோப்புகளை தாண்டி சில கட்டடங்கள் இருந்த இடத்துக்கு வந்து ஒரு வீட்டை அடைந்து இருமுறை கதவை தட்டியதும், யாரது என்று உள்ளிருந்து பெண் குரல் ஒன்று எழுந்தது. நான் தான் அல்லி, கதவை திற என்றான் அடிகளை அழைத்து வந்த மனிதன். இதோ வந்துவிட்டேன் என்று பதிலுக்கு குரல் கொடுத்த அல்லி கதவின் தாள்களை அகற்றி கதவை திறந்தாள். கதவை திறந்து தம்மை கண்டதும் அல்லி அப்படியே ஆச்சரியப்பட்டு விடுவாள் என்று நினைத்த சமண அடிகள் அல்லி சிறிதும் ஆச்சரியப்படாதது மட்டுமின்றி தம்மை முன்னதாகவே எதிர்பார்த்தவள் போல், வாருங்கள் அடிகளே, உங்கள் வரவால் இந்த ஏழையின் குடில் புனிதமாகட்டும் என்று சர்வசகஜமாக வரவேற்பும் அளிக்கவே ஒரு கணம் பிரமித்த அடிகள் ஏதோ கேட்க வாயெடுத்து உதடுகளை அசைத்தார். அவர் பிரமிப்பையும் அவர் ஏதோ சொல்ல வாயெடுத்து திணறுவதையும் கவனித்த அல்லி வழக்கம் போல் கலகலவென நகைத்துவிட்டு, ஏதும் கேட்க வேண்டாம் அடிகளே, நீங்கள் வருவது எனக்கு முன்பே தெரியும், வாருங்கள், பிறகு விளக்கிச் சொல்கிறேன் என்று கூறி அடிகளை அழைத்து வந்த மனிதனை நோக்கி, அப்பா, அடிகள் நீராட வழி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடிகளை முன்கூடத்துக்குள் அழைத்து சென்று உட்கார வைத்தாள். அடிகள் விவரிக்க இயலாத வியப்பிலும் திகைப்பிலும் ஆழ்ந்திருந்தார். ஆதலால் எதையும் யோசிக்கக்கூட சக்தியற்றவராய் உட்கார்ந்து கொண்டு அல்லி காரியங்களைச் செய்யும் விமரிசையை மட்டும் பார்த்து ரசிக்கலானார். அடிகளை கூடத்தில் உட்கார வைத்ததும் மீண்டும் வாயிற்கதவை தாளிட்ட அல்லி அந்த சிறு வீட்டின் இரண்டு சிறு கட்டுகளையும் தாண்டி சமையலறைக்குள் நுழைந்தாள். எவ்வித ஓசையும் இல்லாமல் ஏதோ பறவையொன்று உலாவுவது போல வெகு அழகாக கூடத்துக்கும் சமையலறைக்கும் நடந்து நடந்து கரிகாய்களையும் பழ வகையறாக்களையும் எடுத்துச் சென்ற அல்லி எவ்வித சிரமமும் இல்லாமலும் நிதானத்துடனும் திட்டவட்டமாகவும் காரியங்களை செய்ததன்றி கூடத்துக்கு வரும்போதும் போகும்போதும் அவரை நோக்கி புன்முறுவல் செய்து அவரது ஆயாசத்தையும் ஓரளவு தணித்து ஆறுதலை கொடுத்து கொண்டிருந்தாள். இதற்குள் பின்புறம் சென்ற அல்லியின் தந்தை நீராட்ட ஏற்பாடுகளை துரிதமாக செய்ததால் நீராட்டத்தை முடித்துக்கொண்டு லேசாக சாதத்தையும் பலமாக பழ வகையறாக்களையும் இரண்டு சேர் பாலையும் உள்ளே செலுத்தியதால் ஆயாசத்தை அடியோடு துடைத்து கொண்ட அடிகள் கூடத்து மஞ்சத்தில் சாய்ந்து கால்களையும் நீட்டிக்கொண்டார். அல்லியும் அவள் தந்தையும் அவரை அதிக நேரம் காக்க வைக்காமல் தங்கள் உணவை முடித்து கொண்டதும் கூடத்திற்கு வந்தனர். அப்படி வந்தவர்களிடம் பல விஷயங்களை விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ள முயன்ற அடிகளுக்கு சிறிது அவகாசம் கொடுக்காமலேயே பேசத் தொடங்கிய அல்லி கேட்டாள், அடிகளே, பயண அலுப்பு நீங்கிவிட்டதல்லவா என்று. நீங்கிவிட்டது, எதற்காக கேட்கிறாய் என்று அடிகள் வினவினார். இன்னும் ஒரு நாழிகைக்குள் நீங்கள் எல்லைப்புறத்திலுள்ள ஒரு மாளிகைக்குச் செல்ல வேண்டும் என்றாள் அல்லி. அல்லியின் அழகிய விழிகளை கூர்ந்து நோக்கினார் அடிகள். தமக்கு ஒரு பெண், அதுவும் உலக அனுபவம் அதிகம் இல்லாதவள், உத்தரவிடுவதை கேட்க மிக விந்தையாயிருந்ததால் அவள் உள்ளத்துக்குள் ஓடும் எண்ணங்களை ஆராயவும் முயன்றார். அந்த முயற்சி பலிக்கும் முன்பாக அவள் உள்ளத்தையும் உள்ளத்திலோடிய எண்ணங்களையும் அளந்துவிட்ட அல்லி தன் தந்தையையே நோக்கி, பார்த்தீர்களா அப்பா என்று கூறிவிட்டு சற்று பெரிதாகவே நகைத்தாள். அல்லியின் தந்தையும் பெண்ணின் பேச்சை ஆமோதிப்பவர் போல தலையை அசைத்து புன்முறுவல் செய்யவே சற்று நிதானத்தை இழந்த அடிகள், என்ன அற்புதத்தைக் கண்டு இருவரும் சிரிக்கிறீர்கள் என்று சீறி விழுந்தார். மேலும் சிரித்து கொண்டே சொன்னாள் அல்லி, உங்கள் நினைப்பை ஊகித்தேன் அடிகளே, சிரிப்பு வந்தது என்று. என் நினைப்பையா? உனக்கென்ன உள்ளத்தை ஊடுருவும் மந்திரம் தெரியுமோ? மீண்டும் கோபத்துடன் எழுந்தது அடிகளின் குரல். ஊகம் இருக்கும்போது மந்திரம் எதற்கு அடிகளே? அதுவும் சமண சமயத்தினரான நீங்கள் மந்திர சாஸ்திரத்தை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் என்றாள் அல்லி மெல்ல புன்முறுவல் செய்து. அவள் பேச்சின் கடைப்பகுதியை புறக்கணித்த அடிகள் முதற் பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு, என்ன ஊகித்தாய் அல்லி என்று வினவினார். பிரம்மானந்தர் உத்தரவுப்படி இங்குள்ள நிலையை ஆராய வந்திருக்கிறீர்கள் என்று அல்லி வாசகத்தை முடிக்காமல் விட்டாள். ஆமாம் என்றார் அடிகள். பசுபதி மடத்தில் தங்கி எனக்கு ஓலை அனுப்புமாறு உத்தரவிட்டிருக்கிறார் பிரம்மானந்தர். ஆமாம், ஓலை அனுப்பினால் நான் உதவுவேன் என்று கூறியிருக்கிறார். ஆமாம், ஆகையால் நீங்கள் உத்தரவிட அதன்படி நான் நடப்பேன் என்று எதிர்பார்த்து வந்தீர்கள். உண்மைதான். ஆனால் நிலை மாறிவிட்டது. நீங்கள் உத்தரவிடுவதற்கு பதிலாக நான் உத்தரவிடுகிறேன். இந்த பெண்ணாவது நமக்கு உத்தரவிடுவதாவது என்று நினைக்கிறீர்கள் இல்லை?
ஆமாம், அதை நினைத்துத்தான் நகைத்தேன். இதை கேட்டதும் மஞ்சத்தில் சாய்ந்திருந்த அடிகள் நன்றாக எழுந்து உட்கார்ந்து கொண்டு அல்லியையும் அவள் தந்தையையும் மாறி மாறி நோக்கிவிட்டு, நான் வருவது உங்களுக்கு முன்பே தெரியுமா என்று கேட்டார். தெரியாது என்றார் அல்லியின் தந்தை. எனக்கு தெரியும் என்றாள் அல்லி. அடிகள் ஆச்சரியம் எல்லை கடக்கவே அவர் மஞ்சத்தில் இருந்து எழுந்து அல்லிக்கு வெகு அருகில் வந்து கேட்டார், பெண்ணே, உனக்கு சோதிடம் தெரியுமா என்று. அல்லியின் அழகிய விழிகள் சிறிதும் பயமின்றி அடிகளை நோக்கின. அலட்சியமாக அவள் தலையை அசைத்த போது அவள் முகத்தில் தொங்கிய ஓரிரு சுருட்டை மயிர்களும் அடிகளை அலட்சியம் செய்வன போலவே முகத்தில் வளைந்து படுத்தன. துறவரம் பூண்டாலும் அழகை ரசிக்கக்கூடிய சமண அடிகள் அந்த சமயத்தில் அந்த மடந்தையின் மதி முகத்தில் பிரதிபலித்த அலட்சிய சாயை, அந்த அலட்சியமே அவள் அழகை பன்மடங்கு ஆக்கியதையும் கண்டதன்றி அவள் தைரியத்தையும் அழகையும் எண்ணி பார்த்து பிரமிப்பும் அடைந்தார். அடுத்த வினாடி அவள் சொன்ன பதில் அவர் பிரமிப்பை ஆயிரம் மடங்கு அதிகப்படுத்தியது. சோதிடம் தெரியாத அடிகளே, ஆனால் பிரம்மானந்தரை தெரியும் என்று மிக அலட்சியமாகவும் கூறினாள் அல்லி. அடிகளின் இதழ்கள் இகழ்ச்சி புன்முறுவல் கொண்டன. என்னை விட பிரம்மானந்தரை நன்றாக அறிவாயோ என்று அந்த இகழ்ச்சி குரலிலும் ஒலிக்க கேட்டார் அடிகள். தெரியும், அதற்கு சான்று இன்றே கண்டீரே. எப்படி கண்டேன்? நீர் பசுபதி மடத்துக்கு வரப்போவதை முன்னதாக அறிந்து உம்மை நானே வரவழைக்கவில்லையா? ஆம், நீர் வருவது எனக்கு திட்டமாக தெரியாத அடிகளே, ஆனால் ஊகித்தேன். என்ன ஊகித்தாய்? தமிழகம் அமளிப்படும் போது பிரம்மானந்தர் சும்மா இருக்க மாட்டார் என்பதை ஊகித்தேன். மாரப்பவேளின் மகள் பூவழகிக்கும் இருங்கோவேளுக்கும் திருமண ஏற்பாடு நடப்பது கண்டிப்பாக பிரம்மானந்தருக்கு தெரிய வரும் என்று ஊகித்தேன். தெரிந்தால் அவர் தமக்கு நம்பிக்கையான யாரையாவது பசுபதி மடத்துக்கு அனுப்புவார் என்பதும் இந்த திருமணத்தை தடுக்க ஏற்பாடு செய்வார் என்பதை யூகித்தேன் என்று சொல்லிக்கொண்டே போன அல்லியின் வார்த்தை தொடரை அடிகளின் அதிர்வெடி போன்ற பேச்சிரிப்பு சட்டென்று வெட்டிவிடவே அவள் ஆசனத்திலிருந்து துள்ளி எழுந்தாள். ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள் என்று பெண் புலி போல சீறி அடிகளை எரித்து விடுபவள் போல் பார்க்கவும் செய்தாள். அடிகளின் சிரிப்பை அவள் சீறலோ பார்வையோ நிறுத்த முடியவில்லை. ஊகம் பிரமாதம் என்றார் அவர். அவர் பேச்சிரிப்பு அல்லியின் தந்தைக்கு பெரும் அருவருப்பாய் இருக்கவே, அடிகளே, சிரிக்க இது சமயமில்லை, அவகாசம் இப்பொழுது இல்லை என்று சற்று கடுமையாக கூறினார். அந்த கடுமையின் விளைவாக தமது உவமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அடிகள் அல்லியை நோக்கி, பெண்ணே, சாதாரணமாக ஊகிக்க வேண்டிய முறைப்படி நீ நினைப்பது போல் இந்த திருமணத்தை தடை செய்ய அவர் என்னை அனுப்பவில்லை என்று மேற்கொண்டு எதுவும் சொல்லாமல் இருந்தார். வேறெதற்கு அனுப்பியிருக்கிறார் என்று கேட்டாள் அல்லி. அடிகள் தமது பதிலை பெருவெடியாக வீசினார். திருமணத்தை நடத்தி வைக்க அனுப்பியிருக்கிறார் அல்லி என்றார் அடிகள். அல்லியின் கண்கள் கோபத்தால் ஜொலித்தன. பிரம்மானந்தருக்கு பைத்தியம் ஏதாவது பிடித்திருக்கிறதா என்று கேட்டாள். அப்படி ஒன்றும் தெரியவில்லை. இல்லையேல் அவர் திட்டம் மிக விசித்திரமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் தெரிகிறது. அப்படியானால் எங்கள் ஓலை? ஓலையா? என்ன ஓலை? இந்த பதிலை கேட்டதும் அல்லியின் முகத்தில் சந்தேகச் சாயை ஒரு வினாடி படர்ந்தது. அடுத்த வினாடியே அதை துடைத்துவிட்டு அல்லி வினவினாள், குரலில் வருத்தம் மண்டி கிடக்க. பூவழகியின் வாழ்க்கையை கெடுக்க நீரும் ஒப்புக்கொண்டீரா? ஒப்புக்கொள்ளவில்லை, இஷ்டவிரோதமாகத்தான் வந்தேன். அப்படியானால் நான் சொல்கிறபடி கேட்கிறீரா? பிரம்மானந்தர் உத்தரவை மீறியா? ஆம், யார் உத்தரவையும் சில சமயங்களில் மீற அவசியமாகிறது. பிரம்மானந்தர் தமிழகத்தின் நலனுக்காக பாடுபடுபவர். நானும் அப்படித்தான். என்னுடன் வாரும். இருங்கோவேள் பூவழகியின் திருமணம் ஏன் நடக்காது என்பதற்கு காரணம் காட்டுகிறேன் என்று கூறிய அல்லி உள்ளே சென்று ஒரு பெரும் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு வந்து, அப்பா, நீங்கள் இங்கேயே இருங்கள், வந்து விடுகிறேன் என்று தந்தையிடம் கூறிவிட்டு அடிகளை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றாள். அடர்ந்த தோப்புகள் வழியாக வெளியே விடுவிடு என்று நடந்த அல்லி அரை நாழிகைக்கு பிறகு ஒரு பெரும் மாளிகைக்கு புறம்பே இருந்த ஒரு தோப்பின் மரங்களுக்கிடையே சில வினாடிகள் நின்றாள். பிறகு பட்சி பிடிக்கும் வேட்டுவசாதி பெண்கள் கூவும் முறையில் குயிலைப் போல் இருமுறை கூவினாள். குயிலின் குரலையொத்த அந்த இசையொலி அந்த தோப்பில் மிக இன்பமாக ஊடுருவிச் சென்ற சில வினாடிகளில் மாளிகையின் பக்கக் கதவு ஒன்று திறந்தது. கதவு திறந்த பின்பு அல்லியைப் போலவே உயரமுடைய ஒரு முக்காடிட்ட உருவம் அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி அப்புறமும் இப்புறமும் பார்த்து கொண்டே மெல்ல நடந்து வந்தது. அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு நிறைவுற்றது.